உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கடக ராசியில் இருந்தால் உங்களுடைய சுக்கிரன் கர்மா என்னன்னு பார்க்கலாம். இது வந்து அவ்வளோ நல்ல அமைப்பு இல்லை. போன பிறவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மா கூட ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். அம்மாவோட பாசம் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைச்சிருக்காது. இந்த பிறவிலையுமே பார்த்தீங்கன்னா அதோட தாக்கம் வந்து உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கும். அம்மா கூட வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல இமோஷனல் அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். ரொம்ப டீப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து இருக்கும். உங்கள் கூட க்ளோஸாக இருக்கிற எல்லார் மேலேயுமே நீங்கள் வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. உங்கள் வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நல்ல ஃபுட்டு வந்து சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி சமைக்கிறதும் உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் எதுவும் பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் ரொம்ப இமோஷ்னல் ஆவீங்க. வீட்டில் இருக்கிற சூழ்நிலை வந்து எப்போதுமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப முயற்சி வந்து எடுப்பீங்க. வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்டீரியர் டிசைனில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க இல்லை மேரேஜ் ஆகி இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் மேலே நீங்கள் வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. அவங்க எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். அம்மா மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னரை பார்த்துப்பீங்க. தீய கிரகங்களின் பார்வையோ இல்லை கூட்டமைப்போ இருக்குது அப்படின்னா நீங்கள் பாசமாக இருக்கிறது வந்து உங்கள் பார்ட்னருக்கு ரொம்ப தொல்லையாக தெரியும். ஏன் அப்படின்னா உங்கள் பாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களோட சுதந்திரத்தை வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் முன்னாடியே வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எந்த கிரகம் எந்த ராசியில் அப்படின்னு நீங்கள் அது பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.